அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான அபூர்வமான மிக மிக சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரம். மகர ராசிக்காரர்கள் நிச்சயம் இந்த நேரத்தை தவறவிடக்கூடாது. அதற்காக தான் இந்த பதிவு. இந்த சோடசக்கலை நேரத்திற்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம், ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டு இருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சோடசக்கலை நேரம் அப்படின்னாலே இது சித்தர்கள் அருளிய மிக மிக ஒரு சிறப்பான ஒரு ரகசியமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சோடசக்கலை நேரத்தில் வெறும் ஐந்து சொடக்கு போடக்கூடிய ஐந்து நொடிகள் மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த ஐந்து நொடிகள் எது என்று சரியாக மிக சரியாக துல்லியமாக நமக்கு தெரியாது அப்படின்ற காரணத்தினால தான் இந்த சோடசக்கலை நேரத்தை இரண்டு மணி நேரம் நம்ம தொடர்ந்து தியானத்துலேயும் இறை வழிபாட்டிலையும் ஈடுபட்டால் நிச்சயமாக கட்டாயமாக நம்ம வேண்டியதை நினைத்ததை பெற முடியும். அந்த இரண்டு மணி நேரத்திற்குள்ளே தான் அந்த ஐந்து சொடக்கு போடும் நொடிகள் மிக மிக சக்தி வாய்ந்த, கேட்டதை அள்ளி தரக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த அந்த ஐந்து நொடி என்பது அந்த இரண்டு மணி நேரத்தில் தான் வருது. அந்த சோடசக்கலை நேரம், அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோருடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன அதாவது நம்முடைய முன்னேற்றத்திற்காக, நம்முடைய நன்மைக்காக மட்டும் நம்ம வேண்டியதை அப்படியே நமக்கு அதை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புத ஆற்றல் அந்த சோடசக்கலை நேரத்துக்கு இருக்குது. சரி, இந்த சோடசக்கலை நேரம் பொதுவாகவே ரொம்பவே சிறப்பானது. அதுவும் இந்த முறை, அதாவது நாளைய தினம் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாளில் வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை நீங்கள் தவறவிட்டால் மீண்டும் பல ஆயிரம் ஆண்டுகள் காத்திருக்கணும். இதே போன்றதொரு சக்தி வாய்ந்த அபூர்வ நிகழ்வுகளுடன் கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு சோடசக்கலை நேரத்திற்கு நிச்சயம் நீங்கள் அவ்வளவு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் காத்திருந்தால்தான் இதே போன்றதோடு ஒரு இந்த அமைப்பில் கூடிய ஒரு சோடசக்கலை நேரம் என்பது நிகழவிருக்கும். அதுவும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு ஜாக்பாட் யோகத்தை, அதாவது அந்த கோடீஸ்வர யோகம், பொன்னான காலம், அதையெல்லாம் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்னு சொல்லலாம். ஏன்னா சனிப்பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக விலகி சனி பகவான், ராசிநாதனாகிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய இந்த நேரம். அதாவது இந்த மூன்றாம் இடம் அப்படின்னா இது ஒரு வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்.
தைரியம், வீரியம் அனைத்தையுமே உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய, அதாவது புது முயற்சி, தொழில் நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த சனி பெயர்ச்சியுடன் கூடிய இந்த சோடசக்கலை நேரம் என்பது உங்கள் வெற்றிக்கான ஒரு துவக்கம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன முயற்சிகள் செய்தாலும், புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி, அல்லது இதுவரை நீங்கள் முயற்சி செய்து நடக்கவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயமா இருந்தாலும், அல்லது உங்களுடைய குடும்ப நன்மைக்காக, அதாவது நல்ல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், கடன் பிரச்சனைகள் தீரக்கணும் தீரணும், வழக்குகள்லேருந்து நமக்கு சாதகமான தீர்ப்பு வரணும், எல்லா பிரச்சனைகளும் தீரணும், இப்படி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவை என்னவோ அந்த ஒன்றை நினைத்து இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் இறைவனை முழுவதுமாக சரணாகதி அடைந்து முழு நம்பிக்கையுடன், அதாவது நம்பிக்கை இருக்கணும் முதல்ல, அதான் முக்கியம். நம்பிக்கையுடன் இந்த நேரத்தில் நீங்கள் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு உங்களுடைய தேவை ஒன்றை மட்டுமே உங்கள் மனதில் நிலைநிறுத்தி இறைவனை நீங்கள் வேண்டி வழிபடும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் கட்டாயம் பலிக்கும். இது பலர் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பலனடைந்திருக்காங்க. அதனால தான் தொடர்ந்து சோடசக்கலை நேரத்தை பற்றி சொல்கிறேன். அதுவும் ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை நிச்சயம் நீங்கள், அதாவது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரார்த்தனைகள், ஒவ்வொரு வேண்டுதல்களை நீங்கள் சொல்லி உங்களுடைய அதாவது உங்களுடைய தேவையை நீங்கள் பூர்த்தி செய்துக்கலாம். அதாவது நீங்கள் நினைத்தது கேட்டது அனைத்துமே நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொரு முறையும் ஒரு சிலருக்கு ஒரு சோடசக்கலை, இரண்டு சோடசக்கலை அந்த நேரத்திலேயே அவர்களுடைய வேண்டுதல்கள் பலித்துவிடும். ஒரு சிலருக்கு ஒரு ரெண்டு மூணு சோடசக்கலை நேரத்தில் அவங்க தொடர்ந்து இப்படி இறை வழிபாடு தியானம் மேற்கொள்ளும் போது கட்டாயம் அவங்களுடைய வேண்டுதல்கள் என்பது நிச்சயமாக இறைவன் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நேரம், சக்தி வாய்ந்த அமைப்பு. இந்த சோடசக்கலை பொறுத்த வரைக்கும் எப்படி சோடசக்கலைக்கு சக்தி, ஆற்றல் இது எல்லாம் அதிகம் அப்படின்னு சொல்கிறோமோ அதை மாதிரி பல ஆயிரம் மடங்கு அதிகமான ஆற்றலை தரக்கூடிய நேரம்தான் நாளைய தினம், அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் வரக்கூடிய சோடசக்கலை நேரம் என்பது பல ஆயிரம் மடங்கு பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள், அற்புதமான நேரம். நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த நேரத்தை தவற விடாதீர்கள். அதாவது அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சோடசக்கலை நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நான்கு மணி பனிரெண்டு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடம் வரை இந்த இரண்டு மணி நேரத்தில் நீங்கள் தொடர்ந்து இறை வழிபாட்டில் ஈடுபட்டு உங்களுடைய வேண்டுதல்களை உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுடைய தேவைகளை ஒன்றை மட்டும் மனதில் நிலைநிறுத்தி இறை நாமங்களை தொடர்ந்து சொல்லி இறை வழிபாட்டில் ஈடுபட்டீங்கன்னா கட்டாயம் உங்கள் வேண்டுதல் என்பது நிச்சயமாக உங்களுக்கு உடனடியாக பலன் தரும். கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு கண் கண்ட மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது நம்ம கண் முன்னாடியே நாளைய தினம் வரப்போகுது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரத்தை நிச்சயம் நீங்கள் தவற விடாதீங்க. நாளைக்கு பல சிறப்புன்னு சொன்னேன், அதாவது ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசிநாதன் சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆகி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் அமாவாசை, சனி அமாவாசை. அமாவாசை எல்லா மாதத்துலேயுமே வரும். சனிக்கிழமையுடன் கூடி வர அமாவாசை என்பது ரொம்பவே சக்தி, ரொம்பவே ஆற்றல் நிறைந்தது. ஏனென்றால் சனி பகவானுடைய உகந்த சனி பகவானுக்கு உகந்த நாளான சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை. மேலும் குறிப்பாக நாளை தினம் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இந்த அமாவாசை சோடசக்கலை நேரம் எல்லாமே நிகழ்வு இருக்குது. அடுத்ததாக இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், இந்த சோடசக்கலை நேரத்தில் தான் நாளை தினம் சூரிய கிரகண நேரமும் இணைந்து வருது. சூரிய கிரகண நேரமும் சோடசக்கலை நேரமும் இணைந்து வரக்கூடியது என்பது மிக மிக ஒரு அற்புதமான அமைப்பு. நிச்சயம் கட்டாயம் தவற விடாதீங்க. ஏன்னா சூரிய கிரகண டயத்தில் நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலையோ இல்லை எந்த ஒரு இறை நாமத்தை சொன்னீங்கன்னா அதற்கு பல ஆயிரம் மடங்கு பலன் உண்டு. இந்த சூரிய கிரகண நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்திற்கு இறைநாமங்களுக்கும் அதீத பலன் உண்டு. அப்படிப்பட்ட அதீத சக்தியுள்ள அந்த சூரிய கிரகண நேரத்துடன் இணைந்த சோடசக்கலை நேரத்திற்கு அப்போ எவ்வளோ சிறப்பு அப்படின்றத நீங்களே பார்த்து கொள்ளுங்களாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னென்னா, ஏழு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மீனராசி மண்டலத்தில் அமர்ந்திருப்பது. அந்த ஏழு கிரக சேர்க்கையுடன் கூடிய சூரிய கிரகணம், சனிப்பெயர்ச்சி, சனி அமாவாசை சனிக்கிழமையில் வரக்கூடியது. இப்படி ஒரு ஒரு சிறப்பும் அதீத சிறப்பு மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை. சோடசக்கலை நேரம் அனைவருமே இந்த நேரத்தில் நீங்கள் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு உங்களுடைய வேண்டுதல்களை உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றிக்கொள்ள சிறப்பான நேரம்தான். மகர ராசிக்காரர்களுக்கு ஏன் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்றால், சனிப்பெயர்ச்சி ஏழரை சனி முற்றிலுமாக விலகக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு நிகழ்வு அதே நாள் அன்னைக்கு சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு சூரிய கிரகணத்துடன் கூடிய இந்த சோடசக்கலை நேரம் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் போல ஒரு பொன்னான காலம். அந்த பொன்னான கால பொற்காலத்திற்கு நீங்கள் அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம், அற்புதமான நாள். அதனால் கட்டாயம் இந்த நாள், இந்த நேரத்தை தவறவிடாமல் அனைவரும் பயன்படுத்தி அனைவருமே சகலவித நலன்களையும் சௌபாகியங்களையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை தருகிறேன். இந்த பதிவை அனைவரும் கேட்டு நீங்கள் பயன்படுத்தி கொள்வதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.